Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது கொஞ்சமும் நம்ப முடியாத ஒரு சம்பவம் தான். இங்கே தொழுவத்தில் எல்லா மாடுகளும் இருக்குது. ஒரு மாடு படுத்து இருக்குது, இன்னொரு மாடு எந்திரிச்சு நின்னது. இது பக்கத்தில் வந்து அப்படியே படுத்துக்குச்சு. கரெக்டாக இதோட தலைக்கு மேலே படுத்ததுனால இதோட தலை வெளியே வராமல் சிக்கிக்குச்சு. மற்ற மாடுகள் கூட இது கத்துறதை பார்த்து என்ன செய்யறதுன்னு தெரியாம அதையே பார்த்துட்டு இருக்கு. ஆனா இங்க படுத்திருக்கிற மாடு மட்டும் அதை கண்டுக்கிற மாதிரியே தெரியல. அதுக்குள்ள அது மயங்கியே விழுந்துடுச்சு போல. இதோட சத்தத்தை கேட்டு இங்க கதவை திறந்துட்டு உள்ள வந்து பார்த்தா அந்த நேரம் பார்த்து இந்த மாடு எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓரமா எந்திரிச்சு நிக்குது. வந்தவர் எப்படியோ அதை தண்ணி தெளிச்சு எழுப்பி விட்டாச்சு. இனிமே பக்கத்துல இன்னொரு மாடு வந்து நின்னாலே உஷாரா இருக்கணும் போல. இங்க நம்ம பாக்குறது இரையை பிடிக்கிறதுக்காக காட்டில் இருக்கிற சிறுத்தை போடுற வித்தியாசமான ஒரு திட்டத்தை தான். மற்ற விலங்குகள் மேய்ச்சலுக்கு வரதுக்கு முன்னாடி மரத்துல ஏறி ரெடியா உட்காந்துக்கும். கரெக்டா மற்ற விலங்குகள் எல்லாம் இந்த இடத்துல சுத்தி சுத்தி வந்துட்டே இருக்கும்போது எதிர்பாராத நேரம் மரத்துல இருந்து தாவி குதிச்சு அப்படியே வேட்டையாடுமா. இந்த இடத்துல நிறைய குரங்குகள் தான் விளையாடிட்டு இருக்கு. ஏதாவது சத்தம் கேட்டதுன்னா அக்கம் பக்கம் தான் பார்க்குமே தவிர மேலே ஏட்டி பார்க்கறதுக்கு அவ்வளோ வாய்ப்பு இல்லை. சிறுத்தை மரம் ஏறுறதுல ரொம்ப திறமசாலி அப்படிங்கிறதுனால அதுக்கு இது ரொம்ப ஈஸியா இருக்குதான். இதே மாதிரி இரைய வேட்டையாடின உடனே அது மரத்துக்கு தான் தூக்கிட்டு போகும். இந்த இடத்துல தான் கழுதை புலிகள் இருக்கும். இந்த விஷயம் தெரிஞ்சதும் அந்த கழுதை புலிகள் கூட்டமா வந்து அந்த இரைக்காக சண்டை போடுமா. அதுக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காகவும் கொஞ்சம் அதை நிம்மதியா சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காகவும் உடனே மரத்துக்கு தூக்கிட்டு போயிடும். அதை மரத்திலே காய போட்டு 2-3 நாள் வரைக்கும் கூட சாப்பிடுமா. பலம் கொண்ட இந்த சிறுத்தை எவ்வளவு வேகமானதுன்னு இதை பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். எங்க நம்ம பாக்குறது ராத்திரி நேரத்துல நடந்து போயிட்டு இருக்கும்போது குறுக்க ஒரு பாம்பு படுத்திருக்கிறத இந்த பூனை பாக்குது. பூனை ஆர்வ கோளாறுனால சுத்தி சுத்தி பார்த்துட்டே இருக்குது. இவ்வளவு பக்கத்துல போனதுக்கு அப்புறமும் அந்த பாம்பு அதை விட்டு ஒரு அடி கூட நகரல. ஏன்னா அந்த பாம்புக்கு ஏற்கனவே அடிபட்டிருக்கு, அதனால நகரவும் முடியாது. ஆனா பக்கத்துல அந்த பூனை வர்றதுனால இது அதை எதிர்க்க மட்டும் செய்யுது. இந்த ராத்திரி பொழுதுல அந்த பூனையை சமாளிக்கிறதே இதுக்கு ஒரு பெரிய வேலையா போயிடுச்சு. இந்த வீடியோல நம்ம பாக்குறது ஒரு தேளு. இந்த தேளு கிட்ட மாட்டிக்கிட்ட ஒரு பாம்பை தான் பாக்குறோம். தேளோட கொடுக்கு எந்த அளவுக்கு கொட்டும்னு தெரியும். கடைசி வரைக்கும் அதை விடவே இல்லை. கடைசியில இந்த பாம்பு தான் அமைதியாகி அசைவில்லாம இருந்திருக்கு. தேளுக்கு இப்படி ஒரு பவரா அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது தோட்டத்துல எல்லாம் இப்படி ஒரு கோழியை கண்டிப்பா வளர்ப்பாங்க. இந்த கோழி ஒரு பாம்பை பிடிக்கிறதுல ஸ்பெஷல்னே சொல்லலாம். மற்ற கோழிகள்லாம் கொஞ்சம் ஒதுங்கி நிற்கும் போது இது மட்டும் முதல் ஆளா போய் அந்த பாம்பை ஒரு கை பார்த்துட்டு தான் விடுமா. இதுக்காக தான் தோட்டத்துக்குள்ள பாம்பு வராம இருக்கிறதுக்காக இந்த கோழிகளை வளர்க்குறாங்க. இதே மாதிரி தான் இங்க இந்த வீடியோல பாக்குற ரெண்டு டாகுமே புதுசா ஒரு வித்தியாசமான உருவத்தை இந்த இடத்துல பார்த்ததும் அதை சுத்தி சுத்தி அதுக்கிட்டே சண்டைக்கு போயிருக்கு. அது ஒரு பாம்பு. கடைசியில இந்த பாம்பே அந்த இடத்த விட்டு போகலாம் அப்படின்னு நினைச்சா கூட இந்த ரெண்டு டாகும் சேர்ந்து அதை விடுற மாதிரி தெரியல. மாத்தி மாத்தி தூக்கி போட்டு கடைசியில் அதை தப்பிக்கிறதுக்கான வழியே இல்லாம ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பெட்டிக்குள்ள படுத்து பூனை நல்லா தூங்கிட்டு இருந்தது. திடீர்னு இங்க பக்கத்துல வந்து படம் எடுத்துட்டு இருக்கிற ஒரு பாம்பை தான் பாக்குறோம். இந்த பூனையும் கையை வச்சு தட்டி தட்டி அதை அங்கிருந்து போக சொல்லுது. ஆனா அது அங்கிருந்து போகிற மாதிரி தெரியல. அறையில இப்படி ஊந்து ஊந்து வருதே அப்படின்னு பூனைக்கு இதை பார்த்து ரொம்ப வித்தியாசமான உருவமா தெரிஞ்சிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது தேன் வலை கரடி அப்படின்னு சொல்ற ரொம்ப வித்தியாசமான ஹனி பட்ஜரை தான். இதோட உடம்பு ரப்பர் மாதிரி இருக்கும். இதனாலே பாம்பு கொத்துனா கூட அவ்வளோ ஈஸியா இதோட உடம்புக்குள்ள போக முடியாதான். அந்த அளவுக்கு இதோட தோல் ரொம்ப கடினமானது. இருந்தாலும் இதுவும் பாம்பை பார்த்தாலும் விடுறதில்ல.
அவ்வளோ நீளமான பாம்பை கடைசியில் சுருட்டி எடுத்து ஏதோ முறுக்கு சாப்பிட்ற மாதிரி நறுக்கு முறுக்குன்னு சாப்பிட்டுட்டு இருக்கு. அதுலயும் ஹனி பட்ஜர் உலகத்துல ரொம்ப தைரியமான விலங்குகளோட பட்டியலில் வேற இருக்குதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பார்க்கறது கீரியும் பாம்பும் எப்போ சண்டை போட்டுக்கிறத தான் பார்ப்போம். ஆனா எதுவுமே வெற்றி பெறுதா அப்படின்னு பார்த்தா கடைசியில ரெண்டும் எஸ்கேப் ஆகி ஓடிரும். ஆனா இங்க நுழைஞ்சிருக்கிற ஒரு பெரிய பாம்பு அதுக்கிட்ட விடாப்புடியா சண்டை போட்டுட்டு இருக்கிற ஒரு கீரியை தான் பாக்குறோம். கீரியும் பாம்பை பார்த்து அவ்வளோ ஈஸியா பயப்படாதான், பதிலுக்கு அதுக்கிட்ட எதிர்த்து நின்று சண்டை போட்டுட்டு தான் இருக்கும். கரெக்டா அதோட தலையை பிடிச்சி கடிக்க ஆரம்பிச்சதுனால இந்த பாம்பால அதுக்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியல. இங்க இந்த வீடியோல கடல்ல தூண்டில் போட்டு காத்திருந்து கடைசியில தூண்டில் என்னவோ மாட்டிடுச்சு அப்படின்னு தூக்கி எடுக்கும் போது தான் தெரிஞ்சது இது மீனா இல்ல வேற எதுவுமா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு ஆயிடுச்சு. டார்ச் லைட் கண்ணோட பெரிய வாயோட பயங்கரமா வந்து சிக்கியிருக்குன்னு அதையே கண் கொட்டாம பாத்துருக்காங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த குழாய்க்குள்ள என்னவோ சிக்கிருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதை கம்பி போட்டு எடுக்கும்போது தான் தெரிஞ்சது அது ஒரு ஈல். தமிழ்ல இது விலாங்கு மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுகிட்ட கொஞ்சம் கரண்ட் பவர் கூட இருக்கும். அதனால மற்ற உயிரினங்கள் பக்கத்துல போச்சு அப்படின்னா கரண்ட் ஷாக் ஆயிடுச்சு, அப்படியே அதை விழுங்கி சாப்பிட்டுருமா. இந்த மீன் பாக்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமா பல்லெல்லாம் கூட அதுக்கு இருக்குது. எப்படியோ கடி வாங்காம அதை தூக்கி வெளியே எடுத்து காப்பாத்தி இருக்கிறாங்க. இங்க எடை போடுறதுக்காக வச்சிருக்கிறது ரொம்ப வித்தியாசமான ஒரு மீன் தான். மீன்ல இது ஒரு புது வகையா இருக்கும் போல அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் இருக்கு. ரொம்ப பழைய கால உருவம் மாதிரி 2-3 உருவங்கள் சேர்ந்த மாதிரி ஒரு மீன். வெயிட் மட்டுமே பயங்கரமா இருக்கும் போல. செதில் இருக்கும் அப்படின்னு பார்த்தா சிறகே இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி ரொம்ப வித்தியாசமான மீன் தான். இதே மாதிரி இங்க நம்ம பாக்குறதும் பாதி மீன் பாதி கிளி அப்படின்னு சொல்ற மாதிரி பாதிக்கு மீன் தான், மீதிக்கு கிளியா இருக்குது. கிளி மாதிரி வளைஞ்ச மூக்கோட ரொம்ப வித்தியாசமா தான் தெரிஞ்சுது. இதனால இந்த மீனை பாக்குறதுக்கு இத்தனை பேர் கூடியிருக்கிறாங்க. இதே மாதிரி இங்க தூண்டில்ல மீன் மாட்டுச்சு அப்படின்னு எடுத்து பார்த்தா கடைசியில ஒரு பெரிய அண்டா மாதிரி வந்திருக்கு. இந்த அண்டாவில் எவ்வளவு தண்ணி வேணாலும் ஊத்தலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி அதோட வாயே இவ்வளோ பெருசா இருந்தது. பாக்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமான மீன். ரொம்ப ஆழ்கடல்ல இருக்கிற இந்த மாதிரி மீன்கள் எப்பவாவது தான் வலையில சிக்கிறது உண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வெளியே கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.